Welcome to Sangeetha Anbalagan channel. வணக்கம். எங்கள் ஊர் கோயிலில் திருமுறை பெட்டகம் வச்சுருந்தாங்க. திருமுறை பெட்டகத்திற்கான விளக்கம் சாமி என்னன்னு சொல்கிறாருன்னு கேட்கலாம்.
திருமுறை பெட்டின்றது வந்து எல்லாத்தையும் ஒன்றுத்துல அடக்கக்கூடியது. திருமுறைனா பன்னெண்டு. பன்னெண்டுன்றது வந்து மாச கணக்கு இல்லை, வார கணக்கு இல்லை, நாள் கணக்கு இல்லை. பன்னெண்டு திருமுறைகள் வந்து பன்னெண்டு பேர். பன்னெண்டு பேர்னாக்க நாவுக்கரசர், ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகர், சுந்தரர், இது இல்லாத காரைக்கால் அம்மையார், பரணர், கபிலர், கொங்க இது இன்னும் சில காரைக்கால் அம்மையார், இவங்கெல்லாம் சொல்லக்கூடியவங்க பன்னெண்டு பேர். அவங்க பாடி அருளிய முறை தான் திருமுறை. இந்த பெட்டகத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பன்னெண்டு பன்னெண்டு பெட்டகமாக பண்ண முடியாது. இந்த பன்னெண்டு திருமுறையும் ஒரு பெட்டகத்தில் அதை அடக்கி நம்ம தலைமையில வந்து திருமுறையை வச்சு தலைமையில யார் சிகை ஞானம் வேணுன்றவங்க அந்த பன்னெண்டு திருமுறையை வந்து மூட்டை கட்டி எடுத்துன்னு போனாலும் திருமுறை தான், பெட்டகத்தில் வச்சு எடுத்துன்னு போனாலும் திருமுறை தான், எல்லாத்தையும் கவுரில் போட்டு செம மாதிரி கட்டி எடுத்துன்னு போனாலும் திருமுறை தான். ஆனால் அது பெட்டகத்தில் வச்சு எடுத்துன்னு போனாக்க அது வந்து ஒரு அடக்கமாக இருக்கும், ஒரு ரூபாக இருக்கும், ஒரு சிறப்பாக இருக்கும், செழிப்பாக இருக்கும், பேரின்பமாக இருக்கும், பேர் ஆனந்தமாக இருக்குன்றதுக்காக தான் அது பெட்டகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பேழை, தமிழில் வந்து பேழை,
சரி.
தூய தமிழில் பேழை, தமிழில் வந்து பெட்டகம். இன்னும் சொல்ல போனால் பொட்டி.
ம்.
பொட்டின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரி தெளிவாக இந்த அம்மா கிட்ட போய் பெட்டகம் பேழைன்னு சொன்னால் தெரியாது அவங்களுக்கு.
ம். சரி.
பொட்டி மா ஒரு சின்ன பொட்டி அது அப்படின்னா எல்லாருக்குமே விஷயம் தெரியும். அதனால வந்து திருமுறையை வந்து பேழையிலோ பெட்டகத்திலோ வச்சு அது வந்து பாராயணம் பண்ணா கட்டு கூட பரவாயில்ல, அது தலை மேலே வச்சு உங்ககிட்ட சொல்லினே இருக்கிற சிவன் மேலேருந்து வில்வம் பாரு கீழே இறங்கி வருது, அவர் எடுக்கிறாரு.
சரி. ஆ.
ஏன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு அவ்வளோ சிறப்பு, அவ்வளோ ஒரு ம அது அந்த எல்லையே கிடையாது. எதுக்கு எல்லை கிடையாது? பன்னெண்டு திருமுறையோட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அது வந்து இந்த ஜென்மெல்லாம் இல்லை, நீயா இருந்தாலும் நானா இருந்தாலும் நம்மளோட பிள்ளைங்க, அதோட பிள்ளைங்க, அதோட பிள்ளைங்க, அதோட பிள்ளைங்க, ஏழு தலைமுறை ஆனாதான் இன்னி ஆண் போட்டீங்கன்னா அது அக்கு போகிறதுக்கு ஏழு தலைமுறை ஆகும்.
ம்.
எவ்வளோ
ஏ ஏழு தலைமுறை.
நான் ஆ போடுறேன், அக்கு வரத்துக்கு எத்தனை தலைமுறை ஆகும்?
ம். ஏழு தலைமுறை.
அப்போ ஏழு தலைமுறைக்கு எத்தனை வயசு தெரியல சாமி.
<laughs>
ஒரு தலைமுறைக்கு வந்து எண்பத்தி நாலு வயசு.
ம்.
அப்போ நான் ஆ போட்டு போனா அக்கு போடுறதுக்கு ஏழு தலைமுறைங்க, ஏழு எண்பத்தி நாலு எவ்வளோ ஆச்சு?
ம்.
அஞ்சு எண்பத்தி நாலு வந்து அஞ்சு எண்பது வந்து ரெண்டாயிரம் இரநூறு, ஐ எட்டு நாற்பது, ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தாறு, ஐநூற்றி அறுபது வருஷம். இந்த ஐநூற்றி இந்த ஏழு நான்கு இருபத்தி எட்டு, அறுநூறு வருஷம் ஆகுது. எவ்வளோ?
ஆறுநூறு வருஷம்.
ஆறுநூறு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆகுது. நான் ஆ போட்டு போனால் அக்கு முடிக்கிறதுக்கு ஆறுநூறு வருஷம் ஆகுது.
ம்.
அப்போ ஆறுநூறு வருஷம் என் தலைமுறை வந்து அந்த இப்போ அந்த விதை போட்டால் வெள்ளாமை பண்ணுறதுக்கு ஆறுநூறு வருஷம் ஆகுது. அப்போ அவங்கெல்லாம் வந்து என்ன ஆயிடுவாங்க, மகிழ்ச்சியாக வந்து ஈசனோட இணைஞ்சு ஒரு பாகமாகி அவங்க வந்து த ஜீவசமாதி நிலைக்கு போயிடுவாங்க. என்ன சமாதி நிலை?
ஜீவ சமாதி நிலை.
ஜீவசமாதி நிலை. அக்கு யாரு போறான்னா அவன் ஜீவசமாதி.
ம். அக்கு யார் போடுறாங்களோ அவங்க ஜீவ சமாதி.
இப்போ இப்போ நிறைய பேர் ஜீவசமாதி ஆகுறாங்க இல்லையா?
ம்.
அப்போ ஏழு தலைமுறைக்கு முன்னே ஆ போட்டு போனவங்க தான் இப்போ ஜீவசமாதி ஆகுறாங்க.
சரி.
இதுதான் திருமுறை பேழை. அதனால வந்து எல்லா சிவனடியாருங்க கிட்டையும் எல்லா சிவத்தை வந்து உணவா அமிர்தமா பெரிய மகிழ்ச்சியா எடுத்துக்கிறவங்க கிட்ட ஒரு பேழை கண்டிப்பா இருக்கும். பேழையே எல்லாம் கட்டி கூட திருமுறை வந்து துணியில கட்டி வச்சு அதுக்கு திருநீர் பட்டை வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு அதுக்கு டெய்லி வேற விளக்கு ஏற்றி சிவாய நமன்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லார்கிட்டையும் இருக்கிறது, எல்லார்கிட்டையும் நடக்கிறது, எல்லாரும் அதை அனுபவிக்கக்கூடியது. பன்னெண்டு திருமுறை வந்து எனக்கு சாமி எனக்கு படிக்க தெரியாது, எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது, நமச்சிவாயின்னு சொல்லுவேன். நான் திருவண்ணாமலைக்கு சிறப்பாக போறேன், நான் சிதம்பரத்துக்கு சிறப்பாக போறேன், காளஹஸ்திக்கு சிறப்பாக போறேன், திருவனைக்காவலுக்கு சிறப்பாக போறேன், இந்த பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு நான் சிறப்பாக போயிட்டு இருக்கேன் சாமி. ஆனால் அதை பத்தி திருமுறை பத்தி தெரியாது அப்படின்னு சொன்னா திருமுறை ஒரு புக்குங்களை வாங்கி வச்சு அதை பாராயணம் நமச்சிவாயின்னு ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும், அந்த பன்னெண்டு திருமுறைக்கு வேண்டியான உணவு உனக்கு உள்ள போயிடும், ஆயுசு கூடும், அதோட பலம் அதிகமாக கிடைக்கும், அதோட சிறப்பு அதிகமாக கிடைக்கும்.
சரி.
உனக்கு அதோட படிப்பே இல்லை கட்டுக்கிட்டு அந்த ஞானத்தால், அந்த காது செவி ஞானத்தால் உனக்கு பாராயணம் பண்ண முடியும். எனக்கு படிப்பறிவெல்லாம் கிடையாது, இப்போ வரைக்கும் எனக்கு படிப்பறிவு கிடையாது. எனக்கு வந்து செவிதான். யாருன்னா பாடியிருந்தாங்கன்னா அது காது கொடுத்து ரெண்டு தடவை கேட்டால் மூணாவது தடவை நானே பாடுவேன்.
சரி.
இதுதான் என்னுடைய ஞானம். எங்களெல்லாம் படிக்க வைக்கல, அப்போல்லாம் எங்களுக்கு வசதி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல எண்பத்தி ஒண்ணுல வசதி கிடையாது, சோத்துக்கும் வழி இல்லை.
சாப்பாட்டுக்கு வழி இல்ல.
எழுபத்தி ஏழுல ஒன்னாவதுல சேர்த்துனாங்க. எப்போ?
எழுவத்தி ஏழுல.
எழுபத்தி ஏழுல ஒன்னாவது சேர்த்துனாங்க. எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, எழுபத்தொம்போது திருப்பின்னு அஞ்சு ரூபாய் பீஸ் கேட்டாங்கன்னு கூட்டின்னு வந்துட்டாங்க. அப்போ ஆகாய்க்கு கூட தெரியாது, வெறும் ஒரு பலகை ஒரு சாக் பீஸ் அவ்வளோதான்.